نوح عليه السلام سلوك سلوك الله فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا

மட்டுமல்ல மன்னிக்கிறவன் பாவங்களை அதிகமாக மன்னிப்பு நீங்க எவ்வளவு பாவம் செய்தால் கடல் நுரை அளவு பாவம் செய்தால் அல்லாஹ் என்னை மன்னிப்பானான்னு கேட்டாலே அல்லாவ நீங்க பரிகாசம் செய்றீங்க என்று சில அறிஞர்கள் சொல்வார்கள் அல்லாவ நாங்கள் பாவம் செஞ்சுட்டு அல்ல என்னை மன்னிப்பானா அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட நீங்க போய் கேட்குறீங்க அல்லது உங்களோட மனசுல நீங்க நினைக்கிறீங்கண்டா அல்லாவோட நீங்கள் பரிகாசம் செய்கிறீங்க கேலி பண்ணுறீங்க ஜோக் பண்ணுறீங்க அல்லாஹ் சொல்ல நீ எவ்வளோ பாவம் செஞ்சாலும் நான் மன்னிப்பேன் ஆனால் இவர் அல்ல என்ன மன்னிப்பானான்னு ஒரு கேள்வியை எழுப்புறதே பாவம் ஏன் எங்கட ரொம்ப மன்னிக்கக்கூடியவன் அவன் அன்பாளன் சென்ற வாரம் சென்ற வாரம் பார்த்தோமா இல்லையா அன்பாளன் அந்த அன்பினுடைய வெளிப்பாடு தான் பாவம் செய்கின்ற ஒவ்வொரு மனிதனுடைய கரங்களும் அவன்பால் உயர்த்தப்படுகின்ற பொழுது அவனுடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஒரு சொட்டு கீழே கையிலே வடுகின்ற பொழுது அவனுடைய நெஞ்சிலே இருக்கின்ற சுமைகளை பஞ்சு பஞ்சாக பறக்க வைக்கிறான் அந்த ரப்புல்லால அது அவனுடைய வாழ அவனுடைய வாக்கு அப்ப நீங்க எஸ்சி பார் செஞ்சா அவனோட பாவங்களை மன்னிச்சுட்டு விட்டுற மாட்டான் பகுல் துஸ் ஊர் பாவங்களை நீங்க எல்லா இடத்துல எசிபார் செஞ்சு எசிபார் செஞ்சா அவன் உங்களோட பாவங்களை மன்னிப்பான் ா உங்கள பகுதியில் உங்கள் ஊரில் மழை இல்லை என்றால் இசிஃபார் செய்யுங்கள் அல்லா இசிஃபார் செஞ்சா மழையை பொழிவிப்பான் இது குர்ஆன் இது குர்ஆன் ஆன் இசிஃபார் செஞ்சா மழை வருமா வரும் அல்லாஹ் சொல்லுகிறான் யுருசிலிசமா அலைக்கும் இதராரா நீங்கள் அதிகமாக இசைஃபார் செய்தால் வானத்தில் இருந்து மழையை நாங்கள் கொட்டுவோம் பொருளாதாரத்தில் பிரச்சனையா வறுமையா இசைஃபார் செய்யுங்கள் உயுந்திது கும்பி அம்பாலி பொருளாதாரத்தை அல்லாஹ் அதிகமாக ஆக்கி தருவான் பிள்ளை பாக்கியம் இல்லையா இசிஃபார் செய்யுங்கள் உயுந்திது கும்பி அம்பாலிம் பவனின் பிள்ளைகளை அல்லாஹ் தருவான் தோட்டம் துறவு வறுமை வறண்டு போய்விட்டது என்றால் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டால் இசிஃபார் செய்யுங்கள் வயஜக்கும் ஜன்னா தோட்டங்களை செழித்து வளரச் செய்வான் தோட்டங்கள் அல்ல உங்களுக்கு தருவான் தோட்டங்கள் நீங்கள் வச்சிருக்கிற மரம் ஒழுங்கா வளர இல்லை அதில் பிரச்சனை இருக்குதுண்டா நீங்கள் சீஃபார் செய்யுங்க புத்தி பாடுதா தண்ணி ஊற்றணும் மருந்தடிக்கணும்னு யோசிப்போம் ரப்ப சொல்ற ஆன்மீக மருத்துவம் புரியுதா அவன் தோட்டம் துறவுகளை உங்களுக்கு உருவாக்கி தருவான் அன்ஹாரா ஆறுகளை அல்லாஹ் பெருக்கெடுத்து ஓட செய்வான் சும்மா ஓடும் ஆறு சும்மாவோடும் ஆறு மழை பெய்யும் அல்லா மலை இறக்குவான் ஆறு பெருக்கெடுத்து அல்ல அதை ஏற்படுத்துவான் வைஜ் அல்லக்கும் அன்ஹாரா ரப்பு சொல்றது சகோதரர்களே